அவங்க சமுதாயத்தை சேர்ந்த நிர்வாகிகள் கூட கிடையாது. எல்லாமே குடும்ப உறவுகளை வச்சுக்கிட்டு அவங்க அடுத்தடுத்த நகர்வுகளை நோக்கி போகிறாங்க. அப்போ தான் நிறைய தகவல்கள் இந்த புலனாய்வு பத்திரிகைகள்லாம் வந்துச்சு. இந்த காலகட்டத்தில் ஜெயலலிதா மரணம் அப்படிங்கிறது முடிவான நேரத்தில், கிட்டத்தட்ட பத்து பத்து நாட்களுக்கு முன்பே முடிவாயிடுச்சுனாங்க. அப்படிங்கிற நேரத்திலேயே sasikala முதலமைச்சர் ஆவதற்கான எல்லா வழிமுறைகளையும் அவர்களுக்கு நம்பிக்கை நட்சத்திரமாக இருந்தவர் தான் ஓ பன்னீர்செல்வம். எதை சொன்னாலும் செய்வதற்கு ஓ பன்னீர்செல்வம் தயாராக இருக்கிறார். ஜெயலலிதா என்ற அந்த மாபெரும் ஆளுமை முன்பு தன்னை அவர் அப்படியே பொருத்தி பார்த்தார். ஜெயலலிதா இல்லாத இடத்தில் சசிகலாவை எல்லோரும் ஜெயலலிதாவாக பார்ப்பார்கள், ஏற்றுக்கொள்வார்கள் என்று அவர் நினைத்ததற்கு என்ன காரணம் என்றால், அமைச்சராக பதவி இருக்கும்போது எல்லா அமைச்சர்களும் அழுது ஒரு மாதிரி ஒரு கலாட்டா பண்ணாங்க இல்லையா, அப்பயே நிறைய கிண்டல் கேலிலாம் வந்து ஜெயலலிதாவை எந்த மாதிரி வணங்குவார்களோ அதே மாதிரி சசிகலாவை அப்போலோ மருத்துவமனையிலேயே வணங்கியவர்கள் தான் அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள். தன்னை முதலமைச்சருங்கிற அந்த ஒரு நோக்கத்தை வந்து வெங்கையா நாயுடு மூலம் மத்திய அரசுக்கு தெரிவிக்கும் போது மத்திய அரசாங்கம் ரொம்ப வந்து ஸ்ட்ரிக்டா சொன்ன விஷயம், சரி sasikala ஏன் வந்து மத்திய பாஜக அரசோட மோதுற மாதிரி போகுது அப்படின்னா, மத்திய பாஜக அரசு ஏன் sasikala நம்பலைன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அவருடைய கணவர் தமிழ் ஈழ விடுதலை புலிகள் ஆதரவாளராகவும் இலங்கையில் தமிழ் ஈழம் அமைக்க வேண்டும் என்பதற்காக அவர் உலகளவில் புலம்பெயர்ந்த ஈழத் தமிழர்களை வைத்து ஒரு அமைப்பை நடத்தி கொண்டிருந்தார். தமிழ்நாடு அரசு தனி அரசு மாதிரி நடத்த வேண்டும் என்ற உணர்வு இருந்துச்சு. ஏன்னா அவருக்கு வந்து தமிழ் ஆர்வலர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. இப்போ பழ நெடுமாறன், தியாகு, இந்த மாதிரி நிறைய நபர்கள் என்ன சொன்னாங்கன்னா,
Accord Voice நேயர்களுக்காக அரங்கத்திற்கு வந்து தங்கள் கருத்துக்களை, அரசியல் விமர்சனங்களை வைப்பதற்காக வருகை புரிந்துள்ள இளமதி அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன்.
வணக்கண்ணா.
ஜெயலலிதா அவர்கள் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த பொழுது முழு கட்டுப்பாட்டையும் மத்திய அரசு தன் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்துள்ளது. அதே நேரம் அதிமுக நிர்வாகிகளையும் அதிமுகவையும் தன் கட்டுப்பாட்டிற்குள் sasikala வைத்திருந்தார் என்று எடுத்துக்கொள்ளலாமா?
இதுதான் உண்மை. நீங்க சொல்றதுதான் வந்து நூறு சதவீதம் உண்மை. இதுல என்ன பண்றாங்கன்னா, சசிகலாவுக்கு ஜெயலலிதா இறந்து விடுவார்கள்ங்கிறத ஒரு மாதத்துக்கு முன்னாடி, டிசம்பர் மாதம் முன்னாலே அவங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு, ரெண்டு மாதத்துக்கு முன்னாலேயே. அப்போ இவங்க அடுத்த ஒரு கட்டமைப்பை உருவாக்குறாங்க. அதில் வந்து அதிமுக முன்னணி நிர்வாகிகளும் யாரும் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் அவங்க சமுதாயத்தை சேர்ந்த நிர்வாகிகள் கூட கிடையாது. எல்லாமே குடும்ப உறவுகளை வச்சுக்கிட்டு அவங்க அடுத்தடுத்த நகர்வுகளை நோக்கி போகிறாங்க. அப்போ தான் நிறைய தகவல்கள் இந்த புலனாய்வு பத்திரிகைகள்லாம் வந்துச்சு, போயஸ் கார்டனே காலியாகிறது அப்படின்னு சொன்னாங்க. அதாவது போயஸ் கார்டனில் அது வரைக்கும் சேகரித்து வைத்த அத்தனை விஷயங்களும், அது அலுவலக கோப்பாக இருந்தாலும் சரி, அமைச்சர்களை பற்றிய மன்னிப்பு கடிதங்கள் இந்த மாதிரி விஷயங்களாக இருந்தாலும் சரி, அல்லது அதிமுக கட்சி தொடர்பான எல்லா கோப்புகளும் புறப்படுத்திட்டாங்க. இந்த காலகட்டத்தில் ஜெயலலிதா மரணம் அப்படிங்கிறது முடிவான நேரத்தில், கிட்டத்தட்ட பத்து பத்து நாட்களுக்கு முன்பே முடிவாயிருச்சுனாங்க. அப்படிங்கிற நேரத்திலேயே sasikala முதலமைச்சர் ஆவதற்கான எல்லா வழிமுறைகளையும் தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களிடம் பேசி முடிவு எடுத்து விட்டார்.
ம்
ஆனால் சசிகலாவை முழுமையாக கண்காணித்த மத்திய அரசு sasikala கையிலேயோ அல்லது அவர்களுடைய குடும்பத்தின் கையிலேயோ அதிமுக அரசு சென்று விடக்கூடாது என்பதற்கு அவர்கள் ஒரு மாற்று திட்டத்தை தயாரித்தார்கள்.
ம் தயாரித்தார்கள்.
அதனுடைய அவர்களுக்கு நம்பிக்கை நட்சத்திரமாக இருந்தவர் தான் ஓ பன்னீர்செல்வம்.
ஓ ஓ பன்னீர்செல்வம்.
எதை சொன்னாலும் செய்வதற்கு ஓ பன்னீர்செல்வம் தயாராக இருக்கிறார். இன்னும் வந்து அப்ப இருந்த ஒரு ஐபில இருந்த ஒரு ஆபீசர் சொன்னாரு, பலகட்ட பேச்சுவார்த்தையை ஓ பன்னீர்செல்வத்துடன் ஏற்கனவே நடத்தி விட்டார்கள் மத்திய அரசு அப்படின்னு ஒரு தகவல் சொன்னார் அவர்.
இது சரியான கருத்து இது.
ஆமா, ஏன்னா இரவு நேரங்கள்ல தான் முழுமையா அங்க வந்து எல்லா ஆலோசனைகளும் நடந்துச்சுன்னு ஜெயக்குமார் அவரே நிறைய நேரங்கள்ல சொல்றாரு, எங்களெல்லாம் விட மாட்டாங்க, இரவு நேரங்கள்ல தான் வந்து ஆலோசனைகளே நடந்தது அப்படின்னு அவர் சொன்னார். ஸோ இப்ப sasikala முன்னால இருக்கும்போது அவங்க தனக்கு எதிராக மத்திய பாஜக அரசு என்ன திட்டம் போடுகிறது என்பதை யூகிக்க முடியாத அளவிற்கு அவருக்கு அந்த பதவி மேல ஆசை அதிகமாக இருந்தது. ஜெயலலிதா என்ற அந்த மாபெரும் ஆளுமை முன்பு தன்னை அவர் அப்படியே பொருத்தி பார்த்தார். ஜெயலலிதா இல்லாத இடத்தில் சசிகலாவை எல்லோரும் ஜெயலலிதாவாக பார்ப்பார்கள், ஏற்றுக்கொள்வார்கள் என்று அவர் நினைத்ததற்கு என்ன காரணம் என்றால், அவர் அதிமுக நிர்வாகிகளிடம் ஆலோசனை நடத்தவில்லை, அமைச்சர்களிடம் நடத்தவில்லை. அவருடைய அத்தனை உறவுகளும் நீங்கள் அந்த முதலமைச்சர் இருக்கையில் அமர்வதுதான், அந்த பதவியில் அமர்வதுதான் அதிமுகவும் நல்லது, நமக்கும் நல்லது என்று தூவம் போட்டார்கள்.
இல்லை, இந்த ஆலோசனையை மூத்த நிர்வாகிகள் அதிமுகவில் இருந்தவர்கள் எல்லாம் ஏற்றுக்கொண்டதாகத்தானே நாம் அந்த பொதுக்குழுவை அவசர அவசரமாக கூட்டி இதை sasikala பெயரை பொதுச் செயலாளராக முன்மொழிந்து அதற்கான தீர்மானங்களாலும் நிறைவேற்றியது நமக்கு காட்டுகிறது.
நீங்க சொல்றது வந்து நூற்றுக்கு நூறு உண்மை. ஆனா வந்து அந்த அமைச்சராக பதவி இருக்கும்போது எல்லா அமைச்சர்களும் அழுது ஒரு மாதிரி ஒரு கலாட்டா பண்ணாங்க இல்லையா, அப்பயே நிறைய கிண்டல் கேலிலாம் வந்துச்சு, நாடகமாக இருந்துச்சு.
ம் அது ஒரு பெரிய நாடகமாகத்தான் பார்க்கப்பட்டது.
சசிகலாவை கூப்பிட்டு கேட்குறாங்களாம், ஏற்கனவே வந்து ஜெயலலிதா அமைச்சரவையில் யார் யார் எந்தெந்த பொறுப்புகளில் இருந்தீர்களோ அந்த பொறுப்புகளை ஏதாவது மாற்றலாமா அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து sasikala வந்து தன்னுடைய விசுவாசமிக்க ஒரு தலைவர் மூலமா அனுப்பும்போது, அம்மா என்னுடைய துறையை பறிச்சிடாதீங்கம்மா அப்படின்னு ஜெயலலிதாவை எந்த மாதிரி வணங்குவார்களோ அதே மாதிரி சசிகலாவை அப்போலோ மருத்துவமனையிலேயே வணங்கியவர்கள் தான் அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள். அப்ப அவங்களுடைய சிந்தனைகள் எல்லாம் எப்படி இருந்ததோ, ஜெயலலிதா இருந்தாலும் சரி இல்லை என்றாலும் சரி, தங்களுக்கு அமைச்சர் பதவி வேண்டும், ஏற்கனவே அந்த அரசாங்கத்தில் என்ன பதவி இருந்துச்சோ அதே பதவியில் நீடிக்க எல்லாருக்குமே சுயநலம். நீங்க எடப்பாடி பழனிசாமியில இருந்து அத்தனை பேருக்குமே சுயநலம் தான். இவங்க வந்து எல்லாரோடையும் பேசி முடிவெடுத்து தன்னை முதலமைச்சருங்கிற அந்த ஒரு நோக்கத்தை வந்து வெங்கையா நாயுடு மூலம் மத்திய அரசுக்கு தெரிவிக்கும் போது மத்திய அரசாங்கம் ரொம்ப வந்து ஸ்ட்ரிக்டா சொன்ன விஷயம், ஓ பன்னீர்செல்வம் தான் முதலமைச்சராக பதவியேற்பார், அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது, அதற்கு தடை போடுபவர்கள் தண்டனையை அனுபவிப்பார்கள் என்று டெல்லியிலிருந்து கடுமையான எச்சரிக்கை வந்ததுக்கு பிறகுதான். இல்லை என்றால் அந்த பதவி ஏற்பு விழா மறுநாள் நடந்துடவே நடந்திருக்காது. முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு நபரே இல்லாமல் ஜெயலலிதாவின் இறுதிச்சடங்கு நடந்திருக்கும். அந்த அளவிற்கு வந்து மத்திய பாஜக அரசு கடுமையான எச்சரிக்கை கொடுத்த பிறகுதான் ஜெயலலிதாவின் இறுதி ஊர்வலமும் இறுதி அடக்கமும் சுமூகமாக நடக்காது என்பதை உணர்ந்து கொண்ட sasikala ஓ பன்னீர்செல்வத்தை முதலமைச்சர் பதவியேற்பதற்கு அனுமதித்தார் என்பதுதான் உண்மை. ஏன்னா நீங்க இப்ப போய் நீங்க முன்னாள் அதிமுக அமைச்சர்கிட்ட சொன்னீங்கன்னா எல்லா கதையும் இன்னைக்கு சொல்றாங்க. அன்னைக்கெல்லாம் இவங்கெல்லாம் வாய் மூடி இருந்தவங்க அத்தனை பேரும் அமைச்சர் பதவிக்கு. சரி, sasikala ஏன் வந்து மத்திய பாஜக அரசோட மோதிர மாதிரி போகணுது அப்படின்னா, மத்திய பாஜக அரசு ஏன் sasikala நம்பலன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அவருடைய கணவர் மறைந்த நடராஜன். அவர் வந்து தமிழ் ஈழ விடுதலை புலிகள் ஆதரவாளராகவும் இலங்கையில் தமிழ் ஈழம் அமைக்க வேண்டும் என்பதற்காக அவர் உலகளவில் புலம்பெயர்ந்த ஈழத் தமிழர்களை வைத்து ஒரு அமைப்பை நடத்தி கொண்டிருந்தார். அந்த அமைப்பின் மூலம் அவர் என்ன நினைத்தார் என்றால், தமிழ்நாட்டு அரசை வி கே sasikala தலைமையில் முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்தை விட கொஞ்சம் பலம் பொருந்தியதாக அல்லது அதிகாரம் மிக்கதாக தமிழ்நாடு அரசு தனி அரசு மாதிரி நடத்த வேண்டும் என்ற உணர்வு இருந்துச்சு. ஏன்னா அவருக்கு வந்து தமிழ் ஆர்வலர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. இப்போ பழ நெடுமாறன், தியாகு, இந்த மாதிரி நிறைய நபர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இது மத்திய அரசாங்கத்தை தமிழர்களுடைய உரிமைகளுக்கு நேரடியாக எதிர்ப்பு தெரிவிக்கிற வகையில் இந்த ஆட்சியை நடத்தணும்னு நடராஜனுடைய சிந்தனை.
இல்லை இல்லை அதனுடைய வெளிப்பாடு தான் தஞ்சை மாவட்டத்தில் வந்து முள்ளிவாய்க்கால் முற்றம் என்ற ஒரு அமைப்பையே அவர் வந்து தோற்றுவித்திருக்கிறார் நடராஜன் அவர்கள். இதெல்லாம் இருந்து ஒரு புறம் இருக்கட்டும், தனி ஈழத்தின் மீது அவருக்கு இருந்த பற்று ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் எடப்பாடியை பொறுத்தவரை தற்பொழுது அவருடைய நடவடிக்கைகளும் தற்பொழுது அவருடைய செயல்பாடுகளும் அதிமுகவினுடைய வளர்ச்சிக்கு பயன்படுமா அல்லது அவர் தனிப்பட்ட மனிதனுடைய வளர்ச்சிக்கு பயன்படுமா? sasikala இப்பொழுது என்ன செய்ய போகிறார் என்பதை குறித்து நீங்கள் விளக்கமாக தெரிவிக்கலாம்.
சசிகலாவை முதலமைச்சராக உட்கார வைக்கிறதுக்கு மத்திய பாஜக அரசு விரும்பவே இல்லை. நீதிமன்றம் அந்த தீர்ப்பு வந்துருச்சு சொத்து குவிப்பு வழக்கில். அப்போ ஒரு ஆலோசனை நடக்கு. எல்லாருமே சொல்லுவாங்க கே ஏ செங்கோட்டையனை வந்து முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கிறதுக்கு வந்து sasikala கூட தயாராக இருந்தாங்க, டிடிவி தினகரன் கூட தயாராக இருந்தாங்க. அதெல்லாம் உண்மையே இல்லை. சசிகலாவுடைய மனதில் அழிக்க முடியாத இடத்தை பெற்றிருந்தவர் எடப்பாடியார். என்ன காரணம்னா, இவர் வந்து பணத்தில் கையை வைக்க மாட்டார். நம்முடைய நமக்கு எப்படி ஜெயலலிதா இருக்கும்போது பணம் வந்துச்சோ அதே மாதிரி பணம் நமக்கு முழுக்க இந்த நான்காண்டு கால ஆட்சியில் வந்துருன்னு அவங்க நம்பினாங்க. அப்போ எடப்பாடியாரை கூப்பிட்டு அவங்க கேட்கறதுக்கு முன்னாலேயே sasikala ஒன்று சொல்கிறாங்களாம், இந்த மாதிரி இத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க, இவங்களுடைய ஆசைகள் எல்லாம் எனக்கு தெரிஞ்சு மூன்று கோடியிலிருந்து ஐந்து கோடியோ அல்லது ஒரு கிலோ ரெண்டு கிலோ தங்கமோ ஏதோ, எனக்கு அது சரியா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்து சொல்கிறாங்க, எம்எல்ஏகளுக்கு கொடுக்க வேண்டிய பணம் இதை வந்து sasikala கேட்பதற்கு முன்பே தயாராக வைத்திருந்தவர் எடப்பாடியார். தான் தான் முதலமைச்சர் முடிவு பண்ணிட்டாரு, எல்லாத்தையும் அவர் ரெடி பண்ணி வச்சிட்டாரு. sasikala சொன்ன உடனே அவர் எல்லாருக்கும் பணம் போயிருது, பணம் போன உடனே இவர் முதலமைச்சராக சொல்றாங்க, பதவி ஏற்றுக்கிறார். அதுக்கு அடுத்து நடந்த எல்லா கதையும், தர்மயுத்தன நாயகன் பண்ண அந்த குடைச்சல், டிடிவி தினகரன் பண்ணது, sasikala சிறையிலிருந்து வெளியே வந்து அதிமுகவுக்கும் எடப்பாடியாருக்கும் கொடுத்த தொல்லைகள் எல்லாம் எல்லாத்தையும் அவர் வந்து எடப்பாடியார் வந்து முழுக்க முழுக்க மத்திய பாஜக அரசனுடைய தயவுல தான் அவர் இவ்வளவும் செஞ்சார். ஓபிஎஸும் வந்து மத்திய பாஜக அரசனுடைய கையால், எடப்பாடியாரும் மத்திய பாஜக அரசின் கையால். இதுல ஆட்சி அதிகாரம் எடப்பாடியாரிடம் இருந்ததுனால அதிமுகவினுடைய பெரும்பான்மையான சட்டமன்ற உறுப்பினர்களை, மாவட்ட செயலாளர்களை அவர் தன் வசம் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்ததால் எடப்பாடியாரை மத்திய பாஜக அரசு எஞ்சிய அந்த நான்கு ஆண்டுகளும் முதலமைச்சராக நீடிக்க வைத்தது. அப்ப நீங்க பாத்தீங்கன்னா விளையாட்டா சொன்னாங்களா விபரீதமா சொன்னாங்களா தெரியல, மத்திய பாஜக அரசுக்கு தமிழ்நாட்டில் இருந்து அமைச்சர்கள் வந்து மாதந்தோறும் கப்பம் கட்டினார்கள் அப்படிங்கிற ஒரு பேச்சும் உண்டு. அங்க மத்திய பாஜக அரசுக்கு மட்டுமல்ல, இங்க இருக்க பாஜக தலைவர்கள், நீங்க வானதி சீனிவாசனா இருந்தாலும் சரி அல்லது ஹெச் ராஜாவா இருந்தாலும் சரி, இன்ன பிற தலைவர்களாக இருந்தாலும் அவருடைய மாதாந்திர செலவுகளை அதிமுக அமைச்சர்கள் தான் கவனித்துக் கொண்டார்கள் அப்படிங்கிற ஒரு பேச்சும் அப்ப நிலவுச்சு. அப்ப எடப்பாடி பழனிசாமி எல்லாரையும் தன்னுடைய பணத்துக்குள்ள கொண்டு வந்து விட்டார். பணத்தை காட்டி எல்லாரையும் தன்னுக்கு ஆதரவாளராக மாற்றிவிட்டார். அவருக்கு இன்னமும் ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டா இருந்தவர் உச்சநீதிமன்ற முன்னாள் தலைமை நீதிபதி சதாசிவம் அவர்கள். அவரை வந்து டெல்லியில் அமர்ந்து கொண்டு மத்திய பாஜக அரசனுடைய எல்லா நடவடிக்கைகளையும் அதிமுகவுக்கு அது சாதகமாக இருந்தாலும் சரி பாதகமாக இருந்தாலும் அதை சரி செய்கின்ற ஒரு உச்ச பதவியில் அவர் இருந்ததுனால எடப்பாடியாருக்கு ஒரு பெரிய கவசம் மாதிரி ஒரு பாதுகாப்பாரனா அவர் இருந்தார். அப்ப இந்த நான்கு ஆண்டுகளும் அவர் நிம்மதியாக அரசியல் செய்தார்.
இல்லை, அவர் சட்ட ஆலோசகராக இருந்தார் என்று எடுத்துக்கொள்ளலாம்.
சட்ட ஆலோசகர், அதாவது அவர் அவர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், அதனால அவர்களுக்கு அந்த இயல்பாவே இருக்கிற அந்த பற்று. இரண்டாவது, நான் எடப்பாடியார் வந்து அதிமுக, எடப்பாடியாரால் அதிமுக நன்மையா இல்லது அதிமுகவால் எடப்பாடியாருக்கு நன்மையாங்கிறத நான் வந்து ஒரு கள ஆய்வு மூலமாக புரிஞ்சுக்கிட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் கோவில்பட்டியில் ஒரு நண்பருக்காக கருத்து கணிப்பு கேட்பதற்காக எல்லா இடங்கள்லையும் நாங்கள் வந்து நானாக போகிறேன். என் கூட ஒரு அஞ்சாறு இளைஞர்கள் வந்தாங்க, பசங்க, கல்லூரி மாணவர்கள். ஒவ்வொரு கிராமமாக என்னுடைய நண்பர் நகரம் பார்த்தாரு, நான் கிராமங்களில் போனேன். அப்போ அவர் நண்பர் ஒரு நாள் இன்னைக்கு காலையில் நாங்கள் ஆரம்பிக்கிறோம், நைட்டு முடிக்கிறோம்னா அவர் ஃபுல்லாக திமுக ஆதரவுன்னு கொண்டு வருவார். என்னுடைய கருத்து கணிப்பு எல்லாம் அதிமுக ஆதரவுன்னே வரும். அவர் என்னிட்ட வந்து கோச்சிக்கிட்டார், என்னங்க அம்மா எல்லாமே மாறி இருக்கு, நீங்கள் அதிமுக அப்படின்றீங்க அப்படின்னு. கிராமங்கள்ல போய் காலை வச்ச உடனே உங்களுடைய அந்த ஒரு சின்ன சீட்டு கொடுப்போம், சீட்டு கொடுத்து அதில் டிக்கெட் சின்னங்கள் இருக்கும், டிக்கெட் அடிச்சு கொடுங்கன்னு கொடுக்கும் போதே நாங்கள் ரெட்டலைக்கு தான் ஓட்டு போடுவோம் அப்படிங்கிறது பெரும்பான்மையாக வந்துச்சு. கோவில்பட்டி அப்போ டிடிவி தினகரன் நின்ன தொகுதி. அப்போ எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அதையும் தாண்டி இந்த நூறு நாள் வேலை திட்டத்துக்கு போகிற ஒரு பெருங்கூட்டம் போயிட்டே இருந்துச்சாங்க. அவங்கள நிறுத்தி நாங்கள் கேட்குறோம், நீங்கள் யாருக்குமா ஓட்டு போடுவீங்கன்னு. எடப்பாடியாருங்கிற வார்த்தை, அது வரைக்கும் எடப்பாடியாருங்கிற பேர்லாம் இல்லை, eps இந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி அல்லது சிஎம்னு சொல்லுவாங்க. எடப்பாடியாருங்கிற வார்த்தையை கிராமத்தில் இருக்கிற பெண்கள் சொன்னபோது நான் உண்மையிலே அதிர்ச்சி அடைந்தேன். ஏனென்றால் எங்க ராஜபாளையத்தெல்லாம் தாண்டி குக்கிராமங்கள்ல இருந்தோம் நாங்கள். அப்ப எடப்பாடியாருங்கிற பேர் வந்து கிராமப்புறங்களில் பரவி இருந்ததற்கு அவருடைய ஆட்சியும் அன்னைக்கு இருந்த அவருக்கு இருந்த செல்வாக்கும். அப்ப அமைச்சர்களுக்கு அவர் வந்து பணம் கொடுத்தார், நீங்க உங்களுடைய இஷ்டப்படி சம்பாதிங்கன்னார். எம்எல்ஏக்கள், அதிமுக எம்எல்ஏக்கள் உங்களை இஷ்டப்படி நீங்க சம்பாரிச்சுக்காங்கன்னு அவர் வந்து எல்லாத்தையுமே கட்டுப்பாடு இல்லாம ஒரு அரசாங்கத்தை நடத்தினார். இதை விட உங்களுக்கு நல்லாவே தெரியும், அன்னைக்கு திமுகவில் சட்டமன்றத்தில் எதிர்கட்சியா இருந்த திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட அதிமுக ஆட்சியில, எடப்பாடியார் தலைமையிலான அதிமுக ஆட்சியில மாவட்ட அளவில் அவங்கவுங்க மாவட்டத்தில் ஒப்பந்தங்கள் வாங்கி அவங்களும் வந்து கமிஷன் பெற்றார்கள். அதிமுக ஆட்சியில முதல் முறையா திமுக சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் கமிஷன் கிடைத்தது என்றால் அது எடப்பாடியார் தலைமையிலான அதிமுக ஆட்சியில் தான்.
அது பிற்கால
அவருக்கு கிடைத்த ரெண்டு துறை, பொதுப்பணித்துறையும் நெடுஞ்சாலைத்துறையும் அவர் வந்து தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் கொண்டு வந்தார். அப்ப அவர் வந்து எங்க யாருடைய பலவீனம் எப்படிங்கிறத அவர் முடிவு பண்ணார். எல்லாருக்கும் ஒரே பலவீனம் பணம். டிடிவி தினகரனும் அதிமுக இருந்து வெளியேறுவதற்கு ஒரு காரணம், அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, ஒட்டுமொத்த அரசாங்கமும் பத்து பர்சன்ட் கமிஷனை என்னிட்ட கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி எடப்பாடியார், தங்கமணி, வேலுமணி, சி வி சண்முகம் எல்லாரையும் அவர் வந்து கராரா உத்தரவு போட்டாரு அப்படிங்கிறதுல தான் பிரச்சனை ஆரம்பிச்சதுன்னு ஒரு நண்பர் ஒருத்தர் சொன்னார். இப்ப எடப்பாடியார் அந்த நான்கு ஆண்டுகளை ஒழுமை முழுமையாக நிறைவேற்றி விட்டார். அதற்கு முக்கிய காரணம், யாராருக்கெல்லாம் பணம் தேவைப்பட்டதோ அத்தனை பேருக்கும் பணம் கொடுத்தார். நீங்க அதே காலகட்டத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஓ பன்னீர்செல்வத்திட்ட பணம் இல்லையா? அவரும் பலாயிரம் கோடி ரூபாய் பணம் வைத்திருந்தார். அதே மாதிரி கே எஸ் செங்கோட்டையன் அவர் பணம் வைத்திருந்தார். எஸ்பி வேலுமணி பணம் வைத்திருந்தார். பி தங்கமணி பணம் வைத்திருந்தார். எல்லா அமைச்சர்களும், இன்னும் சொல்ல போனா காமராஜ், திருவாரூர் காமராஜ் பணம் வச்சிருந்தார். அதே மாதிரி செல்லூர் ராஜு பணம் வச்சிருந்தார். உதயகுமார் பணம் வச்சிருந்தார். எல்லார்கிட்டையும் பலாயிரம் கோடி ரூபாய் பணம் இருந்தது. ஆனால் யார் மீதும் சசிகலாவுக்கு நம்பிக்கை வரவில்லை. sasikala தேர்ந்தெடுத்தவர், முழு மனதோடு தேர்ந்தெடுத்தவர் எடப்பாடியார். அதை வந்து இப்ப என்ன சொல்றாங்கன்னா, நன்றி கெட்டவர் எடப்பாடியார்ன்றாங்க. அரசியல்ல மட்டுமில்ல, சொந்த வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் நண்பர்களிட்டும் கூட நன்றிங்கிறது எல்லா நேரங்களிலும் முழுமையாக இருக்கும் என்றெல்லாம் சொல்ல முடியாது. அரசியலையோ அல்லது தனிப்பட்ட வாழ்க்கையிலேயோ ஒருத்தர் ஒரு எல்லையை நோக்கி போய்கொண்டிருக்கின்ற போது தனக்கு யாரெல்லாம் தடையாக இருப்பார்களோ அவர்களை எல்லாம் ஒன்று அகற்றுவார் அல்லது விலக்குவார். இதுல தான் மனசாட்சி எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கணும்.
இந்த விஷயத்தை எடப்பாடி பழனிசாமி சாமர்த்தியமாகவும் திறமையாகவும் செய்து முடித்து விட்டார் என்று எடுத்துக்கொள்ளலாமா?
முழுமையாக செய்தார். நீங்க எம்எல்ஏ அவருடைய கண்ட்ரோல்ல இருந்தாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஆட்சியில நான் ஒரு ஹிந்து ரிப்போர்ட்டர் வந்து இங்க ஒரு அந்த சின்ன செய்தி தான், பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு வன்னியர்களுக்கு கொடுக்கும்போது ஒரு சென்னையில் இருக்கிற ஒரு செய்தியாளர் ஓ பன்னீர்செல்வத்தை தேனியில் போய் பேட்டி எடுக்கிறார். பேட்டி எடுக்கும்போது அவர்கள் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்ததனால்தான் அந்த இன்னொரு பெரும்பான்மையான சமுதாயம் அதிமுக மீது வன்மமாக இருக்கிறது, குறிப்பாக எடப்பாடியார் மீது இருக்கும்போது அது ஒரு செய்தி கட்டுரை. நான் அவர்கிட்ட சமீபத்தில் நான் அவர்கிட்ட பேசும்போது அவர் சொல்றாரு, இல்லை நான் அந்த செய்திக்கு அந்த மாதிரி தலைப்பு கொடுக்கல, நான் கொடுத்தது வேற செய்தி தலைப்பு, ஆனால் அலுவலகத்தில் இந்த மாதிரி போட்டாங்க அப்படின்றாரு. எதோச்சையாக நடந்தது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் மீண்டும் அதிமுக ஆட்சி அமைப்பதற்கான எல்லா காரணங்களும் இருந்தன. ஆனால் ஓ பன்னீர்செல்வம் எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சராக கூடாது என்ப ஒரே காரணத்துக்காக அவர் சார்ந்த சமுதாயத்தை அப்போது அவரால் சமா சமாதானப்படுத்தியிருக்க முடியும். இப்பொழுது முதல் கட்டமாக வன்னியர்களுக்கு கொடுத்திருக்கிறோம். அடுத்தது அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் தன்னுடைய சமுதாயத்திற்கு ஏதாவது நல்லது செய்ய முடியுமா என்பதை நான் எடப்பாடியாரிடம் பேசி நான் பெற்றுத்தருகிறேன் என்ற உறுதியை கொடுத்திருந்தால் அதிமுக இன்னும் ஒரு இருபத்தைந்து தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெற்றிருக்கும். முழு மனதாக ஓ பன்னீர்செல்வம் செயல்படவில்லை என்பதை தேவர் சமுதாயத்தைச் சேர்ந்த மக்களே அன்னைக்கு சொன்னாங்க. நான் அதே உதாரணம் சொல்கிறேன். அதே ராஜபாளையத்தில் நான் அங்கே இருக்கும்போது தான் பெங்களூர்ல இருந்து வி கே சசிகலாவை டிடிவி தினகரன் பிரம்மாண்டமாக வரவேற்றுக்கிட்டு வர்றார். அங்கிருந்து நான் இருந்த அந்த ராஜபாளையம் ஏரியிலேருந்து கிட்டத்தட்ட ஐம்பது வாகனங்கள் சசிகலாவை வரவேற்புக்கு போச்சு. அப்போ நான் ஒரு பீடா கடையில் நின்றுட்டு நான் பேசிகிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு பின்னால் வந்து ஜெயலலிதா, எம்ஜிஆர், எடப்பாடியாருடைய படம் இருந்துச்சு காலண்டரில். நான் அவங்கக்கிட்ட கேட்டேன், நீங்கள் எடப்பாடியார் படம் வச்சுருக்கிறீங்க, இங்கேருந்து எல்லாருமே வந்து சசிகலாவை வரவேற்க போகிறீங்க. அப்போ அவங்க சொன்னது, இரட்டை இலை யார் பக்கம் இருக்கிறதோ அந் அதுதான் எங்களுடைய உண்மையான அதிமுக. அதே மாதிரி அதிமுக கொடி யாருடைய தலைமையின் கீழ் இருக்கிறதோ அவர்கள் தான் எங்களுடைய தலைவர்.
இல்லை, ஓ பன்னீர்செல்வத்தையோ டிடிவி தினகரனையோ sasikala இன்று வரை நேரடியாக ஆதரித்ததாக எந்த தகவல்களும் இல்லை.
அதை தான் அவங்க சொல்றாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் நான் தேர்தலில் இருந்து நான் விலகி நிற்கிறேன்னு சொன்னாங்க.
ஆமாம்.
இந்த தடவை அதிமுகவில் இருந்து விலகி பாரதிய ஜனதாவோட பாரதிய ஜனதாவோட இந்த நிமிடமும் வி கே sasikala நல்ல ஒரு நட்போட தான் இருக்காங்கன்றாங்க, அவங்களுடைய சொத்தை காப்பாற்றுறதுக்காக. அப்போ அதிமுக, அதாவது ஜெயலலிதாக்கு இன்னைக்கு ஜெயலலிதாவுடைய விசுவாசிகளாகவும் சசிகலாவின் விசுவாசிகளாகவும் இருந்தவர்கள் இன்றைக்கு யாருமே sasikala பக்கத்திலே இல்லை. என்ன காரணம்னா, சசிகலாவை வந்து முழுக்க முழுக்க குடும்ப உறுப்பினர்கள் கையில போயிட்டாங்க. எப்படி ஜெயலலிதா வந்து sasikala குடும்ப சசிகலாவினுடைய குடும்பத்துக்குள்ள கட்டுப்பட்டு இருந்தாங்களோ அதே மாதிரி sasikala வந்து அவங்களுடைய உறவினர்கள் யாருன்னா இளவரசி.
இல்லை, இப்போ சமீபத்தில் நான் கேள்விப்பட்ட விஷயம், இப்போ அவங்க குடும்ப உறுப்பினர்களையும் குடும்ப நண்பர்களையும் கூட தாண்டி அதிமுகவை எப்படியும் நாம் வந்து ஒன்றிணைத்து அதில் வெற்றி காண வேண்டும் என்ற முயற்சியில் அவர் ஈடுபட்டு வருவதாக தகவல்கள் வெளிவந்துகிட்டே இருக்கிறது.
நீங்க சொல்ற அந்த தகவல் உண்மையா இருந்துச்சுன்னா அவங்க ஏன் டிடிவி தினகரனுக்கு போய் ஆதரவா வாக்கு சேகரிக்கல?
ஆ
அதே மாதிரி அவங்க வந்து ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவா ஏன் வாக்கு சேகரிக்கலங்கிறாங்க. அவங்க நேரடியா வாக்கு சேகரிக்கிறதுக்கு கூட போகணும்னு சொல்லல சசிகலாவை. நீங்க கோயில் யாத்திரை பண்ணீங்க இல்லையா?
இல்லை, அதை தான் நான் சொல்ல வந்தேன். முன்னாடியே சொன்னேன். இப்போ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அவங்க குடும்ப உறுப்பினர்களையோ அல்லது டிடிவி தினகரன், ஓபிஎஸ் போன்றவர்களையோ அவர் வந்து நேரடியாக ஆதரிப்பதற்கு தயக்கம் காட்டுகிறார். அதனால்தான் அவர் சொல்லுகிறார், மீண்டும் மீண்டும் அதிமுக தன் வசம் வரும் என்ற நம்பிக்கையோடு இருந்து கொண்டு வருகிறார் என்று தான் நான் கேட்கிறேன்.
அதாவது நம்ம எனக்கு கிடைக்கிற தகவல் எல்லாத்தையும் உங்ககிட்ட சொன்னேன்னா எனக்கு இது ஒரு சில தகவலை என்னாலேயே உறுதிப்படுத்த முடியல. வி கே sasikala நேரடியாக எடப்பாடியார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்கன்றாங்க.
மத்தியிலே பாரதிய ஜனதா கட்சியோடு ஒரு தொடர்பை ஏற்படுத்தி கொண்டு அவர்கள் கடந்த காலத்தில் கைவிட்டதை போல் இல்லாமல் இப்பொழுது அவரை கைதூக்கி விடுவதற்கான முயற்சியில் பாரதிய ஜனதா கட்சி ஈடுபட்டு வருவதாகவும் தகவல்கள் வெளிவருகின்றன. அதன் அடிப்படையிலும் தைரியமாக எடப்பாடியை தூக்கி எறிந்துவிட்டு அதிமுகவை தன் வசப்படுத்திக் கொள்ளலாம் என்ற நம்பிக்கையோடு sasikala இன்று இருந்து கொண்டிருக்கிறார் என்ற தகவல்கள் தான் இப்பொழுது அதிமுகவில் அதிக அளவில் பேசப்படுகிறது.
நீங்க சொல்றது நூறு சதவீதம் உண்மை. வி கே சசிகலாவுக்கு இப்ப இருக்கிற எண்ணம் என்னன்னா, அவங்க வந்து டிடிவி தினகரனையோ ஓ பன்னீர்செல்வத்தையோ ஆதரிக்காம அவங்க அவங்களுடைய அரசியலை பார்த்துக்கிட்டோம், நாம் எடப்பாடியாருடைய அந்த அதிமுகவில் நாம் பயணிக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருக்குது அப்படிங்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா விவேக் இளவரசுடைய மகன், அடுத்தது வெங்கடேஷ், அதாவது இந்த மாதிரி உறவுகள் இப்போ வந்துருச்சு. திவாகரன் இல்லை, டிடிவி தினகரன் இல்லை, ஓ பன்னீர்செல்வம் யாருமே இல்லை. இப்போ அவங்க sasikala தன்னுடைய இந்த உறவுகள் மூலமாக தான் இவங்க வந்து சில நடவடிக்கைகளை எடுத்திருக்காங்கன்னு. நாம் இப்போ மறுபடியும் எடப்பாடியார் விஷயம், ஏன்னா இப்போ அதுதான் ஹாட் டாப்பிக்காக இருக்குது. என்னை விட உங்களுக்கு அதிமுகவில் ஒவ்வொரு சமுதாயம் சார்ந்த அமைச்சர்களோட எப்படிலாம் அவங்களுடைய மனநிலை இருக்குன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அது தேவர் சமுதாயமாக இருந்தாலும் சரி, வன்னியர் சமுதாயமாக இருந்தாலும் சரி, கொங்கு கவுண்டர்கள் இருந்தாலும் சரி, உங்களுக்கு எல்லா அமைச்சர்களோடையும் முன்னாள் அமைச்சர்களோடையும் உங்களுக்கு நல்ல தொடர்பு உண்டு. அவங்க கிட்ட இருந்து நிறைய தகவல் உங்களுக்கு கிடைக்குது. நான் இங்கே ஃபர்ஸ்ட் நம்ம வட மாவட்டங்கள்லேருந்து ஆரம்பிக்கிறேன். இப்போ வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு தலைவர்கள் பார்த்தீங்கன்னா சி வி சண்முகம், அவர் வந்து மாபெரும் தலைவர். அடுத்தது நம்ம கடலூர் சம்பத் அவர்கள், அடுத்தது கே சி வீரமணி, அடுத்தது கே பி முனுசாமி, இப்போ அடுத்தது கே பி அன்பழகன். இவங்க ஐந்து பேரும் பெருந்தலைகள் அதிமுகவில் காலங்காலமாக இருக்கிறவங்க. இந்த ஐந்து தலைவர்களும் சேர்ந்து இவர்களுக்குள்ளேயே ஒருத்தர் தலைவராக எடுத்துக்குவாங்களா? நாங்கள் இவரை சொல்கிறத நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்களா யாராவது? நான் என்ன சொல்றேன், கே பி முனுசாமி சொல்கிறத நாங்கள் கேட்டுக்கிறோம் அப்படின்னு எஞ்சி இருக்கிற நான்கு பேர் சொல்லுவார்களா? இல்லது சி வி சண்முகம் சொல்றத மீதி இருக்கிற தலைவர்கள்லாம் நாங்கள் கேட்குறோன்னு சொல்லுவாங்களா? தமிழ்நாட்டில் இருக்க முப்பத்தி ஒன்பது, புதுச்சேரி நாற்பது, புதுச்சேரியில் இருக்க தொகுதியும் சேர்த்து நீங்கள் மொத்தமாக நாற்பதுல யார் வெற்றி பெறாங்கிறத பொறுத்து இருக்காது. மத்தியில் யாருடைய ஆட்சி அமையுது அப்படிங்கிறத பொறுத்து தான் எடப்பாடியுடைய எதிர்காலமும் அதிமுகவுடைய எதிர்காலமும். அண்ணாமலை அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு தமிழகத்தில் வரவே கூடாதுங்கிற முடிவோடு தான் இருக்காராம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அல்லது பாரதிய ஜனதா தலைமையில் தான் ஆட்சி வரணும். அண்ணாமலையுடைய முடிவு பாரதிய ஜனதா வந்து தமிழகத்தில் ஆட்சி அமைக்க வேண்டும், பாரதிய ஜனதா தலைமையில் தான் ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதில் அவர் பாரதிய ஜனதா தலைமையில் தான் கூட்டணி இருக்கணும்னு அவர் எப்படி முடிவு பண்ணாரோ அதே தீர்க்கமான முடிவோடு தான் இருக்கார் அப்படின்றாங்க. மத்தியில பாஜக ஆட்சி அமையவில்லை என்றால் ஒருவேளை காங்கிரஸோ அல்லது அதனுடைய இந்திய கூட்டணியில ஒரு ஆட்சி அமைந்தால்தான் எடப்பாடியாருக்கு ஒரு நிம்மதி நிம்மதியான காலமாக இருக்கும். இப்போது இருக்கிற ஆளுங்கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் கூட அதிமுக தான் தமிழ்நாட்டில் எதிர்கட்சியாக இருக்க வேண்டும் அல்லது ஆளுங்கட்சியாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறது. பாரதிய ஜனதா மாற்றாக மத்தியில் காங்கிரஸ் தலைமையில் அல்லது இந்தியா கூட்டணியில் ஒரு ஆட்சி அமைந்தால் தமிழக அரசுக்கு, தமிழ்நாட்டிற்கு எவ்வளவு நன்மைகள் கிடைக்குதோ இல்லையோ, திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் மத்திய அரசாங்கத்திடமிருந்து நிறைய நன்மைகள் கிடக்கும். எடப்பாடி எடப்பாடியார் தப்பித்துக் கொள்வார். எடப்பாடியாரை நீங்க நீக்கவே முடியாது. எடப்பாடியாரை தவிர்த்து அதிமுக என்று சொல்வதற்கு இன்றைக்கு அந்த கட்சியில் யாருமே இல்லை. ஏன்னா மீண்டும் பொதுக்குழுவை கூட்ட வேண்டும், மீண்டும் வந்து ஒரு பொதுச் செயலாளரை முன்னிறுத்த வேண்டும். அது நீங்க நம்ம ஏற்கனவே முத சொன்ன மாதிரி ஒரு சமுதாயத்தில் இருந்தாலும் சரி, கொங்கு சமுதாயத்தில் இருந்தாலும் சரி, தேவர் சமுதாயத்தில் இருந்தாலும் சரி, அல்லது தாழ்த்தப்பட்ட ஒரு சமுதாயத்திலும் சரி, எடப்பாடியாருக்கு மாற்றாக ஒரு தலைவரை நிறுத்துவதற்கு இப்ப நான் உதாரணமா உங்களுக்கு நம்ம மதுரை தென் மாவட்டங்களை எடுத்துக்கிறேன்.
ராஜன் செல்லப்பா வந்து உதயகுமாரை ஆதரிப்பாரா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அதிமுக வந்து எடப்பாடியார் தலைமையில் தான் இருக்கும். இந்த தேர்தலை வந்து எல்லாரும் சொல்ற மாதிரி அதிமுக வந்து ஒரு வாக்கு சதவீதம் குறைந்தால் எடப்பாடி தலைமைக்கு மிகப்பெரிய வந்து ஒரு சிக்கல் ஏற்படும்னு சொல்றாங்க. ஆனால் எடப்பாடியார் வந்து யார் யாரிடமெல்லாம் இந்த தேர்தலை நீங்கள் சிறப்பாக நடத்தணும்னு பொறுப்பு ஒப்படைச்சாங்களோ அத்தனை பேருமே வேலை பார்க்கல. நீங்கள் எல்லா முன்னாள் அமைச்சர்களும் எடுத்துக்கலாம். அதிமுக முன்னாள் அமைச்சர்களை கோவை மாவட்டம் அப்படிங்கிறது பக்கத்தில் இருக்க திருப்பூர் மாவட்டம், நீலகிரி மாவட்டம் எல்லாத்தையும் நீங்கள் சேர்த்தீங்கன்னா இவருடைய கண்ட்ரோலில் இருக்குது, எஸ்பி வேலுமணி கண்ட்ரோலில் இருக்குது. அப்போ கடந்த சட்டமன்ற தேர்தலில் அங்கே திமுக ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட வெற்றி பெறாத அந்த கொங்கு மண்டலத்தில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை நிற்கும் போது அவர் ஆரம்பத்தில் அண்ணாமலைக்கு எதிராக பேசினார். அதே மாதிரி ஒன்று இரண்டு கூட்டங்களில் பேசினாரே தவிர கடைசி ஒரு மூன்று நாட்கள் எஸ்பி வேலுமணி முழு மூச்சில் வேலை பார்க்கல, ரெட்டலைக்காக வேலை பார்க்கல, அதிமுக வேலை பார்க்கலங்கிறத அங்கே இருக்க. ஏன்னா எனக்கு கோயம்புத்தூர்ல அதிமுக அவருடைய, அதாவது எஸ்பி வேலுமணி ஒரு ஆயிரம் பேர் வச்சிருக்காரு ஆதரவாளர்கள்,
நீங்கள் சொல்வதை பார்த்தால் அண்ணாமலை எல்லாம் வெற்றி பெற வேண்டும்.
வாய்ப்பே கிடையாது அங்கன்றாங்க. அதாவது என்னை விட்டுருங்க, அண்ணாமலையுடைய தோல்விக்கு எஸ்பி வேலுமணி வந்து காரணம் இல்லை அப்படிங்கிறத அவர் வந்து தலைமை வரைக்கும் கொண்டு போயிட்டார் அப்படின்றாங்க. அப்ப திமுகவை எதிர்த்து அண்ணாமலை வெற்றி பெற்றார் அப்படின்னா அங்க உண்மையான தேர்தல் நடந்திருக்குன்னு நம்ம சொல்லலாம். பீகார்ல நிதிஷ்குமார் மேல பெரிய ஊழல் குற்றச்சாட்டுலாம் கிடையாது இல்லையா? அவர் இன்னும் சொல்ல போனா இப்ப இருக்கிற பிரதமருக்கு முன்பிருந்தே பழம்பெரும் அரசியல் தலைவர், அவரே போய் மோடிக்கிட்ட சரண்டர் ஆயிட்டார். மகாராஷ்டிராவில் சரத்பவார் எவ்வளோ பெரிய ஆளுமை, அவரெல்லாம் கதற விடுறது மத்திய பாஜக அரசு. அதே மாதிரி உத்தவ் தாக்கரே. நீங்கள் ஒவ்வொரு மாநிலங்கள்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா மத்திய பாஜக அரசு, அதுவும் பிரதமர் modi யும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் செய்கிற அரசியலில் இந்திய அரசியலில் இது வரைக்கும் யாருமே செய்யலை. அப்போ இவங்களுடைய அரசியல் எதிர்காலம், யாருடைய எதிர்காலம்னா எடப்பாடியாருடைய அத எதிர்கால அரசியல் எப்படி இருக்குன்னா, அவங்க நான் தான் முதைய சொன்ன மாதிரி மத்திய பாஜக அரசு மீண்டும் அங்கே டெல்லியில் அமர்ந்துருச்சுன்னா அமித்ஷா ரொம்ப கோபமாக இருக்காரு எடப்பாடியார் மேலன்றாங்க. பிரதமர் modi யை வந்து எடப்பாடியாருடைய அவருடைய அரசியல் நடவடிக்கையை பெருசாக அவர் பார்த்துக்கல. ஏன்னா அவங்க தப்பு செஞ்சுருக்காங்க. எடப்பாடியார் போய் இந்த மூணு நாலு அமைச்சர்கள் போய் கேட்டாங்க இல்லையா, முன்னாள் அமைச்சர்கள், அண்ணாமலை மட்டும் நீங்கள் நீக்கிறீங்கன்னா நாங்கள் கூட்டணியில் இருக்கோன்னு சொன்னாங்க, சொன்னதான் உறுதி கொடுத்துட்டு வந்தாங்க. இப்போ அவங்களுக்கு அந்த தவறு தெரியுது. இன்னும் சொல்ல போனால் நீங்கள் அண்ணாமலை இப்படி எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுகவில் எந்த அளவுக்கு எதிர்ப்பு இருக்கோ அதே மாதிரி அண்ணாமலைக்கும் எதிர்ப்பு இருக்கு. அதிமுக பாஜக கூட்டணியை வந்து உடைச்சதே அண்ணாமலைன்னு தான் சொல்ற பாஜக இருக்க மூத்த தலைவர்கள். ஆரோக்கியமான அரசியல் அவங்க ஈடுபடுவதற்கும் வாய்ப்பில்லை. எல்லாரையும் பார்த்துறாங்க. இப்ப அதாவது வி கே சசிகலாவுடைய செல்வாக்கு எந்த அளவுக்கு இருக்குங்கிறத இந்த தேர்தலில் சோதிச்சே பார்க்க முடியல.
இல்லை, இதே நிலைமை தான் அகில இந்திய அளவில் பாரதிய ஜனதா கட்சிக்கும் ஒரு தொய்வு ஏற்பட்டிருப்பதாக வடநாட்டு செய்திகள் வந்து கூறு.
இல்லை, நானுமே அந்த கருத்தை பாரத பாரதிய ஜனதாவுக்கு எதிரான ஒரு எதிர்ப்பலைகள் வந்து இருக்கு அப்படிங்கிறத நம்ம எல்லா நண்பர்களும் சென்னையில் இருக்க ஊடகவியலாளர்கள் அல்லது இந்த அகில இந்திய பத்திரிகையாளர் சங்கத்தில் இருக்க நிர்வாகிகள்லாம் பேசும்போது சொல்கிறாங்க.
இதுவரை எங்களுடைய கேள்விக்கு விளக்கமாக பதிலளித்ததற்கு நன்றி. மீண்டும் சசிகலாவிடம் எடப்பாடி சரணடைகிறாரா அல்லது பிஜேபியினுடைய கட்டுப்பாட்டில் sasikala இயங்கப் போகிறாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு விவாதத்தில் நாம் விவாதிப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்ண்ணா.